சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. பல்வேறு காரணங்களால சபரிமலைக்கு எல்லாராலையுமே செல்ல முடியறது இல்ல. ஆனா சபரிமலைக்கு செல்ல முடியாதவங்க சென்னையில இருக்கிற இந்த கோவிலுக்கு வந்துட்டு சுவாமி வழிபாடு செஞ்சுட்டு செல்றாங்க. இந்த கோவில்ல சபரிமலையில இருக்கிறது மாதிரியே பதினெட்டு படிகள், ஒரு சதுரமான மாடியோட மையத்துல நீண்ட சதுர வடிவுல கருவறை, மாளிகை புறத்தம்மன் சன்னதி, கன்னி மூல கணபதி, மஞ்சள் மாதா சன்னதி, நாகராஜன் சன்னதின்னு எல்லா அம்சங்களும் இருக்கு. நீங்க இந்த கோவிலுக்கு வந்தாலே உங்களுக்கே புரியும். நீங்க ஒரு நிமிஷம் நிச்சயமா யோசிச்சு பாப்பீங்க, நாம உண்மையிலேயே சென்னையில தான் இருக்கிறோமா இல்லைன்னா சபரிமலையில இருக்கிறோமா அப்படின்னு. இந்த கோவில் அப்படியே சபரிமலை ஐயப்பன் கோவிலோட நகல் மாதிரியே இருக்கும். ராஜா அண்ணாமலைபுரம் கோவில் இது. ராஜா முத்தையா செட்டியாரோட மகனான ராமசாமி செட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு முதன் முதல்ல சபரிமலைக்கு போயிட்டு வந்தாரு. அந்த தெய்வீக அனுபவத்தை உணர்ந்த அவர் இதே மாதிரியே எல்லாரும் உணரணும் அப்படின்றதுக்காக இந்த கோவிலை கட்டினாரு. சபரிமலைக்கு வர முடியாத எல்லா தரப்பினரும் இங்க வந்து ஐயப்பனை வழிபடணுன்றதுக்காக இந்த கோவிலை கட்டி இருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த கோவில்ல ஐயப்பனோட பஞ்சலோக சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. நாகர்கோவிலை சேர்ந்த ஒரு ஸ்தபதி தான் இந்த சிலையை செஞ்சிருக்கிறாரு. ராஜா அண்ணாமலைபுரம் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோவில் ட்ரஸ்ட் தான் இப்போ இந்த கோவிலை நிர்வகிச்சுட்டு வருது. வட சபரி ஸ்ரீ சுவாமி ஐயப்பன் கோவில் கடற்கரை கோவில் ஓரத்துல அழகா அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு எல்லா தரப்பினரும் வருகை தரலாம். சபரிமலைக்கு செல்ல முடியாத பெரியவங்க, இளம் பெண்கள்னு எல்லாரும் இந்த கோவிலுக்கு வரலாம். சபரிமலை ஐயப்பன் கோவில் எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த கோவிலும் இருக்கும். சபரிமலை ஐயப்பனுக்கு செய்யப்படுற எல்லா பூஜைகளும் இங்கும் செய்யப்படுது. இத்தனை சிறப்புகள் இருக்கிறதுனாலதான் இந்த கோவில் வட சபரி, அதாவது வடக்கு திசையில இருக்கிற ஐயப்பன் கோவில்னு அழைக்கப்படுது. நீங்க எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறவங்களா இருந்தாலும் கூட சபரிமலை ஐயப்பன் கோவில்ல பதினெட்டு படிகளை இருமுடி இல்லாம மிதிக்க முடியாது. அதே மாதிரிதான் இங்கேயும் இருமுடி இல்லாம நீங்க பதினெட்டு படிகள் மேல கால் வைக்க முடியாது. இருமுடி கட்டாதவங்க பெண்கள் வந்து செல்றதுக்குன்னு வேறு வழி இருக்கு. சபரிமலைக்கு போக முடியலன்னு வருத்தப்பட வேண்டாம். அவர் அழைக்கிறப்போ சபரிமலைக்கு நீங்க போகலாம். இப்போ இங்க போயிட்டு வாங்க முடிஞ்சா அவர் எங்கேயுமே நிறைஞ்சிருக்கிறாரு. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.